Hi friends, welcome to Sembavin Veedu. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சுவையான மீன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நரி கெழுத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வகையான மீன். இது வந்து ரொம்ப பொடி பொடியாக இருக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. நல்லா காரசாரமாக இந்த குழம்பு நம்ம இப்போ செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் sembavin veedu சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா
இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ற எல்லா வீடியோஸையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கடை வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோக்கு எண்டில் GIVEAWAY பற்றி நான் சொல்லியிருப்பேன்.
இதுதான் நரிக்கெழுத்தி மீன், நரிக்கெழுத்தின்னு சொல்கிறாங்க. இது அப்படியே உயிரோடு இருக்குதுங்க. குட்டி குட்டியாக இருக்குது இந்த மீன். ஒரு மீன் துள்ளிட்டு இருக்கு பாருங்க, அப்படியே உயிரோட தான் இருந்துச்சு எல்லாமே. இப்போ வந்து ஒரு கிலோ நான் வாங்கினேன். ஒரு கிலோ வந்து நூற்றம்பது ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க. இந்த பசங்கள்கிட்ட தான் வாங்கினேன். இவங்க தண்ணி வந்து போனதுனால அங்கே தண்ணி அதில் வந்து மீன் பிடிச்சிட்டு வராங்க. எனக்கு க்ளீன் பண்ண தெரியாது அப்படின்றதுக்காக அவங்களே க்ளீன் பண்ணி அவங்களே க்ளீன் பண்ணி கொடுக்க சொன்னேன். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தலையை வந்து கிள்ளிட்டு போடுவாங்க. அப்படி போடக்கூடாது, தலை தான் ரொம்ப டேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்க சொன்னாங்க. இங்கே பாருங்கள், ஒரு கையில் தலையை வந்து இழுத்து பிடிச்சிக்கிறாங்க, இன்னொரு கையில் வந்து தலைக்கு கீழே இருக்கிற பாகத்தை வந்து பிடிச்சி இழுக்கிறாங்க. அந்த அழுக்கெல்லாம் வந்து வந்துடுது. தலையோட போட்டால் தான் இந்த மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கிலோ மீனையும் அவங்களே வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா களி செஞ்சுட்டு இந்த குழம்ப வச்சு சாப்பிட்டா காம்பினேஷன் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க அந்த பசங்க. வாங்கிட்டு வந்துட்டேன் நான் வீட்டுக்கு. இப்போ க்ளீன் பண்ண போகிறேன். ஒன்றும் க்ளீன் பண்ணுறது கஷ்டம் கிடையாது. தண்ணியில் அப்படியே போட்டு அலசிட்டு வடிகட்டி போட்டு வடி வடிகட்டிக்கோங்க தண்ணியை. அது குட்டி குட்டியாக இருக்கிறதுனால நம்மளுக்கு கீழே ஓடி போயிடும். ஏன் இவ்வளோ நிறைய தடவை அலசணும் அப்படின்னா பாருங்கள், மண் இருக்குது பாருங்கள். இப்போது நம்ம நல்லா அலசிட்டு உப்பு போட்டு ஒரு ரெண்டு தடவை உப்பு போட்டு நல்லா கரண்டி வச்சு கிளறிக்கோங்க. நான் கை எனக்கு அந்த மீசை ரொம்ப திக்காக இருந்துச்சு, கையில் குத்திடுச்சு. அதனால் உப்பு போட்டு கரண்டியில் நல்லா வந்து கிளறி வந்து கழுவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு வாட்டி உப்பு போட்டு செஞ்சுக்கோங்க. தண்ணியில் அலசிக்கோங்க.
நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு மீன். ஒரு கிலோ மீனை இப்போ குழம்பு வச்சுக்கலாம். தக்காளி ரெண்டு தக்காளி, பச்சை மிளகாய் ரெண்டு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் வந்து பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு அதை வந்து ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்து வச்சுருக்கேன். புளி எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மண் சட்டி வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெந்தயம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. வெந்தயம் அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பச்சை மிளகா எல்லாத்தையும் நல்லா கிளறிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோன்னா தக்காளியை சேர்த்துக்கோங்க. நம்ம தட்டி வச்சிருக்கிற வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலையை போட்டுக்கோங்க. நாலு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மூணு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மறுபடி மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம கரைச்சி வச்சுக்க புளி கரைசலை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்மளுக்கு தண்ணி நல்லா குழம்பு நல்லா கொதிச்சு வரணும். அதனால நிறையவே தண்ணி ஊற்றிக்கோங்க. மூடி வச்சிருங்க. இப்போ பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ நம்ம நம்ம நரி கெளுத்தி மீனை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து அப்படியே மூடி வச்சிருங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளுக்கு நரி கெளுத்தி மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக காரசாரமாக இருந்துச்சுங்க. இது வந்து நம்மளுக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஆற்று மீன் வந்து எப்பயுமே கடல் மீனோட டேஸ்டாக இருக்கும். இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வாங்கி உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா வாங்கி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா GIVEAWAY வீடியோ. நீங்கள் நான் கெளுத்தி மீன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, இந்த ஸ்டைலில் வேறு எந்த மீனாக இருந்தாலும் பரவாயில்ல, செஞ்சு எனக்கு வீடியோவும் ஃபோட்டோவும் எடுத்து என்னோடய ஜிமெயிலுக்கோ இல்லை வாட்ஸ்அப் நம்பருக்கோ அனுப்புங்க. நீங்கள் கூட கோல்டு காயின் வின் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.